எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்பாத்து வரலக்ஷ்மி நோன்பு பூஜை எப்படி பண்ணினோம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். முதல் நாள் வியாழக்கிழமை பச்சரிசி இட்லிக்கு அரைச்சி பூர்ணம் தீச்சு வச்சுட்டோம். மிச்சம் இருக்கிற தேங்காயை திருக்கி வச்சுருந்தேன். பாயசத்துக்கு, சாம்பார், ரசம், கறிக்கு இதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்ன்ட்டு. கொழக்கட்டை மாவு மறுநாள் காலம்பரை கலர்றது தான் வழக்கம். இது முத நாள் இந்த வேலைகள்லாம் பண்ணி வச்சுட்டேன். முதல் நாள் காலம்பரை. முதல் நாள் வியாழக்கிழமை அன்றைக்கி எல்லா சாமான்களையும், நோம்புக்கு தேவையான அத்தனை சாமான்களையும் எடுத்து ரெடி பண்ணோம். நாள் பார்த்து ராகு கால யமகண்டம் இல்லாமல் பார்த்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதுதான் என்னோடய வரலக்ஷ்மி அம்மன் முகம். அந்த அம்மன் முகம் வாங்கும்போதே கடையில் வந்து எனக்கு வந்து ஒரு பெருமாள் சின்ன இதுவும் வெள்ளி காசும் கொடுத்துருந்தா, அதுவும் எப்போதும் சொம்பில் போடுறது வழக்கம். அதுக்கப்புறமா அதுக்கு போட வேண்டிய மாலைகள் எல்லாம் செட்டாக எடுத்து வச்சுருந்தேன். அதாவது அந்த அம்மனுக்கு வருஷா வருஷம் இதை நான் ரெகுலராக போடுறது வழக்கம். கருகமணி மாலை, அதுக்கப்புறம் பவழம் மாலை, அதுக்கப்புறம் முத்து மாலை, காசு மாலை, வளையல் மாலை, மஞ்சள் பஞ்சுத்திரி மாலை, இதெல்லாம் போடுவோம். அம்மனுக்கு விபூதியால் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருந்தா பளிச்சுன்னு ஆகிடும். இனிமேல் தான் விளக்கெல்லாம் தேய்ச்சி அதெல்லாம் ரெடி பண்ணணும். அடுத்ததாக சாயந்தரமாக விளக்கெல்லாம் தேய்ச்சி சந்தனம் குங்குமம் இட்டுட்டு அம்மனுக்கு சிம்பிளாக அலங்காரம் பண்ணி பொதுவாக ஒரு இடத்துல வச்சுருவோம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி மறுநாள் காலம்பரை பூஜைக்கு என்னெல்லாம் தேவையோ பஞ்சபாத்திர உத்திரணி, சொம்பு, கிண்ணம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி சிம்பிளாக இது பண்ணி ப்ளவுஸ் பீட்லாம் சாத்தாமல் சும்மா சிம்பிளாக அலங்காரம் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு சாயந்தரம் விளக்கேற்றிட்டு பொங்கலும் கருவிடாமும் நைவேத்தியம் பண்ணுறது வழக்கம். இது வந்து ரெகுலராக உள்ளது. வெண்பொங்கலும் கருடாமும் நைவேத்தியம் பண்ணுவோம் சிம்பிளாக அலங்காரம் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் அன்னைக்கு இரவு அம்மனை அலங்காரம் பண்ணி வச்சதுக்கப்புறமா கோலமெல்லாம் போட்டு மறுநாள் பூஜைக்கு தேவையான அத்தனையும் எடுத்து வச்சு ரெடி பண்ணிவிடுவோம். கிழமை கோலங்கள் போட்டு அம்மனை அழைக்கிறோம் இல்லையா வாசல்லேருந்து, அதுக்கு ஒரு பலகையில் கோலம், துளசிக்கு கோலம், அப்புறம் படிக்க வேண்டிய புத்தகங்கள், அப்புறம் சரடு, அதுக்கப்புறம் விளக்குகளுக்கு சந்தனம் குங்குமம் வைக்கிறது, அதுக்கப்புறம் எங்கே நம்ம பூஜை பண்ணுறோமோ அந்த பலகையில் ஒரு கோலம், இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அம்மன் பூஜை பண்ணிவிட்டு வரலட்சுமி அம்மன் பிள்ளையார் பூஜை முடிச்சுட்டு ஆற்று ரெகுலர் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வரலட்சுமி அம்மனுக்கு அஷ்டோத்திரம் படிச்சுட்டு சகஸ்ரநாமம் படித்து தூப தீபம் காமிச்சிட்டு நைவேத்தியம் பண்ணினோம். இதுதான் அம்மன் அலங்காரம். நாங்கள் வந்து நம்ம ஆற்றுல இங்கே மண்டபம் அதெல்லாம் வைக்கிற வழக்கம் இல்லை. அதனால் பலகையில் கோலம் போட்டு தாம்பாளத்தில் அரிசி கொட்டிட்டு வாழையில போட்டு அரிசியை நிரப்பி அது மேலே கலசத்தை வைக்கிறது வழக்கம். அதே மாதிரி பாவாடை புடவை கட்டுற வழக்கமெல்லாம் இல்லை, ப்ளவுஸ் பிட்டு சாத்துற வழக்கம் மட்டும்தான். அதனால் அந்த மாதிரி ப்ளவுஸ் பிட் சாத்தி மாவிளை கொத்து அரேஞ்ச் பண்ணி எங்களுடைய நகைகள் நாங்கள் வச்சுருக்கிறது ஆர்டிஃபிஷியல் கோல்டு எது இருக்கோ அதை போட்டுட்டு ரெண்டு பக்கமும் விளக்கேற்றி வைக்கிறது வழக்கம். இந்த மாதிரி பூஜை நம்ம ஆத்துல இந்த வருஷம் நடந்தது. அதாவது வருஷா வருஷம் ஒரே அம்மன் முகம்தான், அதே கலசம்தான், அதே நகைகள் தான், அதே பீடம்தான் நம்ம தான் பண்ணுறோம். ஆனால் ஒரு வருஷத்துக்கும் இன்னொரு வருஷத்துக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் அப்படிங்கிறது இருக்கும். எல்லாமே ஒன்று தான், நைவேத்தியத்துலேருந்து அத்தனையுமே ஒன்று தான். ஆனாலும் போன வருஷத்தை விட இந்த வருஷம் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அம்பாளை புதுசாக வாங்கிட்டு வந்து பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நிறைவு அப்படிங்கிறது இருக்கும். அதாவது 3 நாள், முதல் நாள் அம்மனை அழைக்கிறது, அடுத்த நாள் பூஜை அம்மனுக்கு, அதுக்கு அடுத்த நாள் புனர் பூஜை பண்ணி அரிசி பானையில் வைக்கிறது, 3 நாள் பண்ணுறது வழக்கம். அந்த 3 நாளுமே நமக்கு தெரிஞ்ச லக்ஷ்மி ஸ்லோகங்கள் சொல்லி, இல்லை தெரியலன்னா ஓட விட்டுட்டு கேட்டுண்டு காதால் கேட்டுண்டு அந்த 3 நாளும் நம்ம லக்ஷ்மியை நம்ம இல்லத்தில் தங்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிறந்த ஒரு முறையாக இருக்கும். மகாலட்சுமி எப்போதும் நம்ம இல்லத்தில் வாசம் பண்ணணும், நம்ம இல்லத்திலேயே நிலச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய ஸ்லோகங்கள் பூஜைகள் பண்ணுவோம். இந்த 3 நாள் நம்ம பண்ணுற பூஜையில் நிச்சயமாக லக்ஷ்மி நம்ம வீட்டில் கண்டிப்பாக 3 நாள் இருக்கா, நம்ம அதை கண் கூட பார்க்குறோம். அந்த 3 நாளை நல்ல விதமாக யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு நமக்கு தெரிஞ்ச ஸ்லோக பாராயணங்களை பண்ணிவிட்டு தேவையில்லாத பேச்சுக்கள், நெகட்டிவ் வைப்ஸ் உண்டாக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் பண்ணாமல் நம்ம பண்ணினாலே அந்த வருஷம் முழுவதும் லக்ஷ்மி நம்மளை விட்டு நீங்காமல் இருப்பாள். இந்த ஃபோட்டோ போன வருஷம் பண்ணினது, அதுக்கு அடுத்து வர இந்த ஃபோட்டோ அதுக்கு முதல் வருஷம் பண்ணினது. இது எல்லாமே ஒன்று தான். ஆனாலும் புதுசாக நம்ம வந்து வாங்கிட்டு வந்து முத முதல்ல வருஷா வருஷம் முதல் பூஜை பண்ணால் எப்படி பண்ணுவோமோ அந்த இன்ட்ரெஸ்ட்டு தானால் வந்துடும். அதே போல் இந்த வருஷமும் ரொம்ப நிறைவாக பூஜை அப்படிங்கிறது முடிஞ்சது. அதை உங்களோடலாம் ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் என்னோடய நமஸ்காரங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.